ஆஸ்ட்ரோ பரம்பரை சாமி நாராயணா சேனல் சார்பாக உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது நட்சத்திரம் ராசி. உங்கள் எல்லோருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் தெரியும், உங்களுடைய ராசியும் பெரும்பாலும் தெரியும். அதை வைத்து நாம் தினமும் பின்பற்ற வேண்டிய சில கடமைகள், சில வழிமுறைகள் பின்பற்றினால் நம்மளுக்கு எல்லாமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு சில வழிமுறைகள் உண்டு. அதை நான் சொல்கிறேன். அதை தெரிஞ்சு வச்சுட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பல நன்மைகள் கிடைக்கும். தினமும் அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு நல்ல நன்மைகள், குடும்பத்தில் ஒரு அமைதி, நன்மை இதெல்லாம் ஏற்படும் வந்து. இப்போ சொல்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சின்னம் ஒன்று இருக்குது. சின்னமாக இது எப்படி அதை வடிவமைச்சிருப்பாங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திர கோட்டை என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த வந்து சின்னம். இங்கிலீஷில் வந்து சிம்பிள்மா வந்து அது வந்து முக்கியமாக வந்து அந்த சிம்பிளை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய ராசி என்ன, உங்களோட ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கடவுள் ஒரு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் எல்லா கடவுளையும் கும்பிடலாம் வந்து. இருந்தாலும் மெயினாக வந்து ஃபஸ்ட்டாக கும்பிட்றது வந்து உங்களுக்கு நன்மை வைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிம்பிள் இருக்குது. அதை சொல்கிறேன், நான் வந்து வரிசையாக சொல்லிட்டு வரேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சிம்பிளை வந்து சிலது வந்து உங்களுக்கு யதார்த்தமாக பார்க்கும்போது தெரியும், சில இது வந்து அந்த மாதிரி தெரிகிற சான்ஸ் கிடையாது. அப்போ அது மாதிரி ஒரு சிம்பிள் வடிவம் வச்சுட்டு உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க வந்து. அப்போ வந்து அதை வச்சுட்டீங்கன்னா நீங்கள் போகும்போது, வெளியே போகும்போதோ இல்லை காலைல எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கெல்லாம் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த பார்த்துட்டு உங்கள் ராசிக்கு உங்களோட கடவுளையும் நீங்கள் வழிபடணும். வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன்ப்பா, அதை குறிச்சிக்கங்க வந்து. அதைப்படி நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் வந்து. அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினிக்கு வந்து குதிரையின் முகம் மாதிரி இருக்கும். அந்த சிம்பல் வந்து குதிரையின் முகம் மாதிரி இருக்கும் வந்து. அடுத்து பரணி. பரணி வந்து முக்கோண வடிவம், அதுக்கு வந்து இது வரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகைனா அதாவது தீக்கொழுந்து தீ விட்டு சுடர் மாதிரி ஒரு இது இருக்கும். அப்புறம் ரோகிணி வந்து வண்டி போன்ற மாடலில் இருக்கும்.
வண்டி போட்டு. மிருகசீரிஷம் வந்து மான் தலை, ஒரு மான் தலை மட்டும் எப்படி இருக்குமா. அதாவது இதெல்லாம் எப்படின்னா வந்து அந்த உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய ஷேப்பு, வடிவம், அதுதான் நான் சொல்கிறேன் வந்து. அடுத்து திருவாதிரை. திருவாதிரை வந்து தாமரை மொட்டு மாதிரி கீழே வந்து. புனர்பூசம் வந்து வில் போன்ற அமைப்பு உடைய வந்து. பூசம் ஒரு தொடுத்த பூமாலை மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்து. பூச நட்சத்திரம் வந்து. ஆயில வந்து ஒரு பாம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்தது மகம். மகம் வந்து ஊஞ்சல், ஊஞ்சல் மாதிரி ஷேப் உள்ளது வந்து. அடுத்தது பூரம். பூரம் வந்து கட்டில் கால், 4 கால்களுடைய ஒரு கட்டில் மாதிரி இருக்கும். உத்திரமும் அதே மாதிரி தான். பூரத்துக்கும் உத்திரத்துக்கும் ஒரே சிம்பிள் தான் வரும் வந்து. அஸ்தம் வந்து உங்களுடைய உள்ளங்கையை பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரம் வந்து. சித்திரை வந்து முத்து போன்ற வடிவத்தில் இருக்கும் சித்திரை உங்களுக்கு. சுவாதி வந்து மாணிக்கம் போன்ற வடிவம் இருக்கும். விசாகம் வந்து மண்பாண்டம், அதாவது மண்பாண்டம் செய்யக்கூடிய, குயவன் செய்யக்கூடிய, நீங்கள் சக்கரம் பார்த்துருப்பீங்க, பானையில் செய்யக்கூடிய சக்கரம் போன்ற வடிவத்தில் இருக்கும் வந்து. அனுசம். அனுசம் வந்து ஒரு புஷ்பம், பூ, ஒரு பூ மாதிரி ஒரு இதில் இருக்கும் வந்து. அடுத்து கேட்டை. கேட்டை வந்து குண்டலம், குண்டல வடிவில் இருக்கும் வந்து. அடுத்து மூலம். மூலம் வந்து அங்குசம் வடிவில் இருக்கும் வந்து. பூராடம் வந்து அரைவட்ட சந்திரன் இருக்கும். உத்திராடம் வந்து கட்டில் மாதிரி, கட்டில் இல்லைன்னா யானை தந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்கும் வந்து. திருவோணம் வந்து அம்பு போன்ற வடிவத்தில் இருக்கும் வந்து. அவிட்டம் வந்து மத்தளம், தெரியும் உங்களுக்கு, மத்தளம், மத்தளம் போன்ற வடிவத்தில் இருக்கும். சதயம் வந்து ஒரு கோள நட்சத்திரம், அந்த மாதிரி ஒரு வடிவில் இருக்கும். அடுத்து புரட்டாதி. புரட்டாதி வந்து சதுர வடிவம், சதுர வடிவத்தில் அந்த நட்சத்திர அமைப்பு இருக்கும். உத்திரட்டாதி அந்த மாதிரி தான், உத்திரட்டாதி சதுர வடிவம் தான், அந்த அமைப்புலாம் இருக்கும் வந்து. ரேவதி வந்து மீன் வடிவத்தில் இருக்கும் சிம்பிள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நட்சத்திரத்தினுடைய சிம்பிள். இப்போ ஒரு இதெல்லாம் வந்து நீங்கள் டெய்லி காலையில் எழுந்த உடனே அந்த சிம்பிள் மாதிரி உள்ளதை நீங்கள் உங்கள் கண்ணில் படணும். கண்ணில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து அன்றைக்கெல்லாம் சுச்சமாக இருக்கும். இதை கடைபிடிச்சேன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல இது. சில பேர் சொல்ல மாட்டாங்க ஜாதகர்கள்லாம், ஜோதிடர்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க வந்து. இப்போ சில இதெல்லாம் சில சின்னங்கள்லாம் வந்து நம்ம பார்த்த மாதிரி இருக்கும். கட்டில் கால் வீட்டில் இருக்கும் பார்ப்போம். இப்போ அஸ்த நட்சத்திரத்துக்கு கை வந்து கையெல்லாம் நம்மளால நம்ம உள்ளங்கையில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மீனத்துக்கு வந்து மீன் சின்னம். இந்த மீன் சின்னம் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு மீன் தொட்டியை வளர்த்துக்கிட்டு அதை வந்து சிம்பிளை அதனால் வந்து அதிர்ஷ்டம். அதெல்லாம் வந்து நான் சொல்கிறது வந்து நன்மைகள் மட்டும் கிடையாது, இது அதிர்ஷ்டமும் கூட வந்து உங்களுக்கு வந்து இதை பின்பற்றி வந்து அடுத்து வந்து நீங்கள் இதை ரெகுலராக பார்த்துக்கிட்டு வந்து உங்களுடைய கடவுள், நீங்கள் வந்து எல்லா கோயிலும் போய்ட்டு வாங்க, எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு இல்லை, இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு என்ன கடவுளை கும்பிடணும் அப்படின்னு தெரியும். நீங்கள் வந்து அந்த சிம்பிளை பயன்படுத்தி இந்த ராசியை நீங்கள் வந்து ராசி கடவுளை மெயினாக வழிபட்டு வந்தீங்கன்னா, ராசி கடவுளை வழிபட்டு மற்ற தெய்வங்களை வழிபட்டு வேண்டாம் சொல்லலை, ராசி கடவுளை மெயினாக வழிபடணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில் பல நன்மைகளும் பல அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இந்த அடுத்து ராசி நட்சத்திரம் பற்றி சொல்லிட்டேன், ராசி சொல்கிறேன். உங்கள் ராசி அப்படின்ட்டு மேச ராசி, விருச்சிக ராசி அவர்களுக்கு வந்து முருகன் கடவுள். ரிஷப ராசி, thulam ராசி அவளுக்கு வந்து லட்சுமி. மிதுனம் கன்னி அவளுக்கு விஷ்ணு. கடகம் பார்வதி. சிம்மம் சிவன். தனுசு மீனம் பிரம்மா. மகரம் கும்பம் வந்து முனீஸ்வரன். இதெல்லாம் வந்து உங்களுடைய ராசிக்கு உரிய ஒரு குலதெய்வம் மாதிரி. அதை நீ தெரிஞ்சுக்கணும். என்ன ஒரு நட்சத்திரம் ஒரு ராசி அப்படின்னா நம்ம நட்சத்திரம் எப்படி இருக்கும், நம்ம ராசிக்கு உள்ள கடவுள் எப்படி இருப்பார், யார் அவரை வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா வந்து டெய்லி அந்த நட்சத்திர சின்னம் போன்ற வடிவத்தை உங்களுக்கு அந்த நட்சத்திர சில நட்சத்திரங்கள் வடிவம் தெரியாது, அதை வந்து வடிவம் வச்சு ஒரு ஃப்ரேம் பண்ணியோ இல்லை வந்து உங்கள் வீட்டில் ஒரு இதில் பேப்பரில் வரைஞ்சி வச்சுட்டோ பார்த்துக்கலாம். வந்து அதை பாருங்கள், பார்த்துக்கிட்டு உங்கள் கடவுள் நினச்சிங்க. வந்து நினச்சிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும், அதிர்ஷ்டம் தரும், நல்ல குடும்பத்திலும் ஒரு சூட்சமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு. இது டெய்லி தினமும் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் உங்களுக்கு குடும்பத்தில் சூட்சமான நிலை ஏற்படும். இது போன்ற ஒரு நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு பயன்படக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து போடுறவங்களுக்கு வந்து அதையும் பார்த்து நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து ஆதரவு கொடுக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.